வேணாம் வேணாம்.
ஆ,
நம்ம அதான் நிறைய இருக்கா.
அவன் இன்னும் போக போக நிறைய வரும்.
இன்னும் நம்ம வந்து எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது.
அதே மாதிரி ஜித்தாவில் 2-3 ஹிஸ்டாரிக்கல் சிட்டி பார்த்தேன். அது என்னன்னு போகணும். அந்த மாதிரி ஆளுகளுக்கு அதான் அந்த தர்கா, ஜின்னு ஜின்னு ஸ்பாட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஜித்தாவிலேருந்து ட்ரிப்பு ஒன்றும் தொல்லை இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆனால் நல்ல ட்ரிப்பாக மாறும். ரெண்டாவது நாடுகளை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி வரும் நம்மளுக்கு,
நம்ம வந்து
ம்.
அந்த ஒட்டி போகும் பவுண்ட்ரிஸை. இதுதான் தீரா.
Car parking.
தீரா பள்ளிவாசல் அங்கே போய் பார்த்துட்டு திரும்ப ரிட்டன் வந்து எங்கே போகிறதுன்னு தெரியல.
அதான் அங்கேயே முடிச்சிட்டிங்களே. அது அடுத்த ஹிஸ்டாரிக் பிளேஸ் போகிறோம், மியூசியம்.
ஆமாம், அடுத்த ஹிஸ்டாரிக் பிளேஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு பயணத்தை வந்து மிஸ்டர் ஜாகிர் ஹுசேன் தொடங்கியிருக்கிறாரு.
ம், இதெல்லாம் எங்கே போகுது?
எங்களுக்கு இந்த ஏரியா பழக்கம் இல்லாதனால அவர் வந்து இங்கே ஒரு 30 வருஷமாக இருக்கிறார் குப்பை கொட்டிக்கிட்டு.
31 வருஷமாக இருக்கேன்.
ஆனால் எதுவும் சம்பாரிச்ச மாதிரி தெரில.
ஆமாம், வீடு கூட வாங்கலை, அதையும் சொல்லுங்க.
ஆமாம், வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டாரு. 30 வருஷம் இங்கே வந்து
சாப்பிட்டே தொலைச்சிருக்காரு. வயிறை வேணால் க்ளோஸில் காட்டுங்க.
ஒன்றே ஒன்று எக்விட்டியில் தான் வாங்கியிருக்கேன்.
தொலைச்சிட்டார். 30 வருஷத்தில் இவர் ஒன்றும் சாட்சி மாதிரி ஒன்றும் இல்லை.
இந்த வயிறு வந்து காட்டுங்க. 30 வருஷமும் வயிறில் தான் இருக்குது,
இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அவரை வந்து பரக்கத்தா ரஹ்மத்து எல்லாத்தையும் கொடுத்து சிக்னல்லாம் கேஸ் வாங்காத பாப்பா, ஃபைன்லாம் நிறையா இந்த ஊரில் அதிகமான ஃபைன் போடுற ஊராக இது.
பறக்கத்தான் இருக்கான். ஆனால் டொயோட்டா பெஸ்ட்டு.
ஆமாம்,
இந்த பச்சை கலரை முன்னாடி போகிறதெல்லாம் வந்து டாக்ஸி.
இது எப்படி வீடியோவை எடுத்துகிட்டு வரதா அப்படியே லைவாக போடுறதுக்கா?
லைவ் இல்லை,
ம்,
இது வீடியோ தான், நம்ம லைவ் போடுறனாலும் போடலாம். லைவ் போடுற அளவுக்கு நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான இது இல்லை.
அது அப்புறம் இல்லை ஒன்றே இதை அப்லோட் பண்ணுவாங்க.
இல்லை.
ஒரு டைட்டில் வச்சு அப்லோட் பண்ணால் எதையாவது பார்க்கணும்
ம்,
இது என்ன இடம்?
பார்க்கணும்.
ஸ்டேடியம் மாதிரி இருக்குது பின்பக்கத்தில். நான் முன்னாடிலாம் வந்து பழைய
இதான் அந்த இது வாட்டர் டேங்க், அது மேலேயும் போகலாம். ஆனால் ஈவினிங்கில் தான் இப்போ விட்றாங்களான்னு தெரியல.
இந்த முன்பக்கம் தெரிகிறது வந்து இந்த ஏரியாவுடைய வாட்டர் டேங்க்கு. அது மேலே போகக்கூடிய வசதியும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளால் ஏற முடியாது, இவர் ஏறுவார்.
லிஃப்ட்டு தான் இல்லை, லிஃப்ட்டு தானே.
லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட் வசதியும் பண்ணி வச்சுருக்குறாங்க.
10 ரியாலோ 20 ரியாலோ மேலே போகலாம். ரியாத்தை ஃபுல்லாக பார்க்கலாம். ரியாத் டென்ட்.
நேராக போனோம்னா கிங் ஃபைசல் ஸ்ட்ரீட்டில் போயிட்டுருக்குறோம். நம்ம வந்து பஸ் ஒன்லி அப்படின்னு ஒரு ரூட் போட்டிருக்குது, அதில் போகிறாரு. ஃபைன் கீன் போடுறாங்களா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஆ,
அதான் படிங்கப்பான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க.
படித்து ஒழுங்காக சொல்கிறால, படிக்காமல் நீங்கள் கொலை புரியல.
மொரோப்பா ஹிஸ்டோரிக்கல் மிக சிறந்த இடம் இது. தவறாக சொல்லிட்டு
இனிமேட்டு போகிறது புதுசு.
பாருங்கள், சவுதி அரேபியாவில் ஒரு மிக சிறந்த பூங்கா. நம்ம ஊரில் கூட இவ்வளோ பெரிய பூங்காக்கள் வந்து கம்மியாக இருக்குது. நல்ல பெரிய லெவலில் இதை வந்து சிறப்பாக செய்திருக்கிறாங்க. நல்ல ஒரு பார்க்குறதுக்கு ஒரு பூஞ்சோலையாக இருக்குது, க்ரீனிஷாக. இதை வந்து சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி இடம் இருக்குதுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. நல்லாயிருக்கு, சிறப்பாக இருக்குது.
இருக்கு.
ஓ, ஒன் வே மாதிரி இருக்குது. ஸ்டாப் கொடுத்துருக்குறாங்க.
ஆக்சுவலாக இதில் போயிட்டு அந்த ரோட்டில் மறுபடியும் போகணும். ஸ்டாப் பண்ணிட்டு போகணும் அர்த்தம். நின்று நின்று கவனி போ.
ஓஹோ, ஆமாம், நமக்கு முன்னாடி வந்து ஒரு ஹைவே போகிறனால நின்று பார்த்துட்டு போகணும். அதுக்கு தான் அந்த போர்டு.
அவர் உள்ளே வர்றாரு சொல்லுவாங்கள்ல, அந்த ரிசர்வ் பேங்க்கு தான் அது.
ஆமாம்
நீங்கள் செக்யூரிட்டி பார்த்தீங்களா, அங்கே தான் போய் பணத்தை மாற்றுறது.
ஆமாம்,
திருப்பி
சவுதி அரேபியாவுடைய
இந்த அடுத்த கோட்டை
இது வந்து ரிசர்வ் பேங்க் மாதிரி,
மாதிரி இல்லை, ரிசர்வ் பேங்க் அந்த பக்கம்.
ரிசர்வ் பேங்க்கே தான் அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த பக்கம் வந்து இந்த கோட்டை சாமான் இருக்குது. அடுத்த போர்ட்
இது என்ன மாஸ்கா?
அந்த கோட்டையோட இது பூரா அந்த ஒரு பவுண்டரி தான் இருக்குல்ல, அந்த பார்க்கு, தண்ணி, ஃபவுண்டன், இது ஒரு பெரிய ஏரியா அந்த சைடு ஃபுல்லாக மெட்ரோவுடைய
இது முன்னாடி தெரியுது வந்து மெட்ரோ ஸ்டேஷனுடைய இது வந்து ஒரு அலுவலகம் மாதிரி.
இந்த ஏரியாவுடைய
நாளைக்கு தான் இங்கே வந்து மெட்ரோ வந்து ஒரு 4 செக்டராக வந்து ஓப்பன் பண்ணுறாங்க நாளைய தினம் வந்து சிறப்பாக. அது முடிஞ்சிச்சுன்னா அங்கே போய் பார்க்குறோம்.
இது நல்லாயிருக்கும்.
இது எகிப்து பிரமிட் மாதிரி வந்து இவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு அழகாக.
பிளாஸ்டிக் கூடைய கவுத்தி வச்ச மாதிரி இருக்கு.
அப்படியே எகிப்து பிரமிட்டோட நல்லாயிருக்கு சிறப்பாக.
இது ஃபுல்லாக அந்த பெரிய பார்க்கு தான் சொன்னாங்க.
ஆமாம்,
இங்கே தான் பள்ளி தொழுதுட்டு இது உள்ள மியூசியம் ஒன்று இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே போகிறதுக்கு தான் வழி பார்க்குறேன். விட்றானுங்களா உள்ளே?
அவர்கிட்ட கேட்டால் சொல்ல போகிறாங்க.
இந்த அடைச்சிட்டாங்களா தலைவர், ரப்பர் வச்சுட்டாங்க. இது உள்ளே தான் வந்து இது இருக்குது. அந்த
இது வந்து பிரபலமான காஃபி ஷாப்பு. சேல்ஸ் இல்லாதனால இது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க தற்சமயம்.
மூடிட்டாங்க. இது என்ன இது உங்கள் தகவலில் பெரும் நம்பகத்தன்மையே இல்லை. நைட்டில் ஈவினிங்கில் சுற்றுங்க.
ம்,
இந்த பிக்னிக்கு ஃபேமிலி வந்தாங்கல்ல, இவங்க அடைச்சிட்டு அந்த வேலை பார்க்குறாங்க.
ஆமாம்,
எல்லாம் உள்ளே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே. அந்த மியூசியம் உள்ள
மியூசியம்மு 4-5 ரோல்ஸ் ராய்ஸ் காயர் இருக்குது, மன்னர் யூஸ் பண்ணது.
அது உள்ளே இருக்கா?
ஆமாம் ஆமாம், இது உள்ளே இருக்குது. இந்த இப்போ வேலை பார்க்குற நம்மளை விட மாட்டானுங்களே.
வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி விடுவாங்க?
இந்த பக்கமாச்சும் போகலாம்ல. இந்த ஒருத்தன் இவனும் நடந்து வரானே.
எல்லாமே வந்து பிளாக் பண்ணி தான் இருக்குது. வண்டி அலௌடு இல்லை, க்ளோசிங் டைம்.
இந்த இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க. ஏன் நைஸாக கேட்டு பார்ப்போம் உள்ளே போய்.
இல்லைப்பா, அலௌடு இல்லைப்பா. பண்ணிக்குவோம். 6 மினிட் வீடியோ தானே.